கடனாளி அந்த கடன் சுமையை உள்ளத்திலே சுமந்திருப்பது என்பது ஒரு சாதாரண ஒரு சுமை அல்ல, மிகப்பெரிய ஒரு வேதனை அந்த கல்வியில இருக்கிறது. ஒருவர் கடன் பட்டு உண்மையிலே அந்த கடனை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற உணர்வுள்ள ஒரு நல்ல மனிதர், அவருக்கு அது கல்வியிலே உள்ள மிகப்பெரிய ஒரு சுமையாகத்தான் அது இருக்கும். அவர் இரவும் பகலும் அந்த கவலையை சுமந்தவராகத்தான் நடமாடிக்கொண்டிருப்பார். அவர் மனைவி பிள்ளைகளோடு சேர்ந்திருந்தாலும் சாப்பிட்டாலும் குடித்தாலும் உறங்கினாலும் அந்த கடன் என்ற கவலையும் சுமையும் அந்த உடம்பையும் அந்த உள்ளத்தையும் வாட்டிக்கொண்டே இருக்கும். நாளைக்கு கடன்காரன் கேட்பாரே, கடனை கொடுக்க வேண்டுமே, நாளைக்கு கேட்டால் என்ன செய்வது, என்ன பதில் சொல்லலாம் என்ற ஒரு பயங்கரமான பதட்டத்தில் தான் அந்த உள்ளம் இருக்கும். இப்படியான கவலையிலும் சுமையை சுமந்தவராக இருக்கக்கூடியவரை பார்த்து அந்த கடன் கொடுக்கவே எடுக்க வேண்டியவர், கடன் வர வேண்டியவர், சரி பரவாயில்லை, உங்களுக்கு இன்னும் ஒரு இரண்டு மாதம் தருகிறேன், இன்னும் ஒரு இரண்டு வாரம் தருகிறேன், முயற்சி செய்து அந்த கடனை தந்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டால், அல்லது உங்களால் உண்மையிலே முடியாது என்று நான் உணர்கிறேன், நான் உங்களை மன்னித்து விட்டேன், அந்த கடனை நீங்கள் திருப்பி தரவில்லை தேவையில்லை என்று சொல்லிவிட்டால், அவர் செய்வது அதன் மூலம் என்னவென்றால் அந்த உள்ளத்திலே உள்ள மிகப்பெரிய அந்த சுமையை, வருத்தத்தை அப்படியே எடுத்து கீழே வைத்து விடுகிறார். அவர் அந்த வார்த்தை, அந்த ஒரு வாசகத்தின் மூலம் அப்படியே அந்த கல்விலே இருந்த மிகப்பெரிய பாரம் கீழே இறங்கி விடுகிறது. அவர் மனைவி பிள்ளைகளோடு சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கிறார். சந்தோஷமாக அதற்கு பின்னால் சாப்பிடுகிறார், குடிக்கிறார், சந்தோஷமாக இரவையும் பகலையும் கழிக்கிறார். அந்த பயங்கரமான சுமையை இவர் கீழே எடுத்து வைத்தார். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் இவ்வளவு பெரிய மன்னிப்பை பெரும் பாவிகளுக்கும் வழங்குகிறான். அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். ஏன்? ஒரு மனிதனுடைய சிரமத்தை நீக்கினான். இப்படி நிறைய நாம் பார்க்கிறோம்.